எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தந்தைக்கும் தாய்க்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் இனிய உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் ராஜநிலை டிவியின் சார்பாக நல்வாழ்த்துக்கள். தாங்களும் தங்கள் அன்பு குடும்பத்தில் உள்ள அனைவரும் எப்போதும் ஒற்றுமையாகவும் உடல் ஆரோக்கியமாகவும் நிறைந்த செல்வத்துடனும் நீண்ட ஆயுளுடன் வாழ பிரபஞ்சத்திடம் மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் பார்ப்பதற்கு முன்னால இன்னைக்கு சில ஜோதிடம் சம்பந்தமான தகவல்கள். பொதுவா பிரசவம் சுகப்பிரசவமா ஆகணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் அங்க மலைக்கோட்டையில தாயுமானவர் சாமின்னு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு பிரார்த்தனை செஞ்சுட்டு வழிபாடு செஞ்சு வந்தோம்னா நிச்சயமாக சுகப்பிரசவம் அடைவார்கள். ஏன்னா அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாமியே வேடமணிந்து வந்து ஒரு பெண்ணுக்கு சுகப்பிரசவம் பார்த்ததாக வரலாறு உண்டு. அதனால அந்த ஊரில் உள்ள மக்கள் அல்லது வெளியூரில் வசிக்கும் மக்கள் மனதார தாயுமானவர், அந்த பேர்ல பாருங்க தாயுமானவர், பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு சுகப்பிரசவம் நடக்கும். இன்னொரு குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா, நேத்திக்கு வந்து தங்கச்சிக்கு பிறகுதான் அக்காக்கா அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி சில குடும்பத்துல வந்து தம்பிக்கு பிறகுதான் அண்ணனுக்கா அப்படிங்கிற மாதிரி அமைப்பு ஜாதகத்துல உண்டா கேட்டீங்கன்னா நிச்சயமாக இருக்கு. அதை பார்க்கலாம். இன்றைய பஞ்சாங்கம் குறிப்பு.
உத்தராயண காலம், குரோதி வருடம், பங்குனி மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை என்று ஆங்கில தேதி 19/3/2025. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை காலை. இன்று வடக்கு சூலம். பரிகாரம் பால் சாப்பிட்டுட்டு தான் போகணும். வேலைக்கு போகும்போதோ இல்லை வெளியில முக்கியமான வேலை விஷயமாக இல்லை திருமண விஷயமாக வண்டி வாங்குறோம், ஏதோ ஒரு விஷயத்துல வந்து வடக்கு நோக்கி போற மாதிரி இருந்தால் பால் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போங்க. இது யாரு வேணாலும் சாப்பிடலாம். குழந்தைங்க ஸ்கூல் போகிறத அவங்களும் சாப்பிடலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம். ஓகேங்களா? இன்றைய திதி பஞ்சமி திதி, நட்சத்திரம் விசாகம் மாலை 6 மணி வரை, பின்பு அனுச நட்சத்திரம். யோகம் மதியம் 3 மணி வரை அர்ஷணம், பின்பு வஜ்ரம். கரணம் கௌளவ கரணம். சந்திராஷ்டம ராசி மீனம் மற்றும் மேஷம். மாலை 7 மணி வரை ரேவதி நட்சத்திரம், பின்பு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் செவ்வாய் பகவான், கன்னியில் கேது பகவான், விருச்சகத்தில் சந்திர பகவான், கும்பத்தில் சனி பகவான், கும்பத்தில் புதன் பகவான், மீன ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான் மற்றும் ராகு பகவான். மேச ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 12, தவிர்க்க வேண்டிய எண் 3. ரிஷப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய எண் 32, தவிர்க்க வேண்டிய எண் 30. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய எண் 52, தவிர்க்க வேண்டிய எண் 37. கடக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 64, தவிர்க்க வேண்டிய எண் 65. இப்ப தம்பிக்கு பின்னாடி தான் அண்ணனுக்கு நடக்குமா திருமணம்? ஏன்னா வரவங்க எல்லாம் தம்பி நல்ல வேலையில இருக்காங்க, அந்த மாதிரி கொஷின்ஸ் வருது சார், தம்பிக்கு வந்து எங்க பொண்ணை தரோம் அப்படின்னு சொல்றாங்க, அண்ணனை வச்சுட்டு எப்படி சார் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜாதகத்திலே மூத்த பையனுக்கு அந்த அமைப்பு இருக்கும். அது எப்படின்னா, இது பிருகநந்தி நாடியில அழகா போட்டிருப்பாங்க.
குரு பகவான் ஜாதகரை குறிக்கும். ஓகேங்களா? இளைய சகோதரன் செவ்வாயை குறிக்கும். சுக்கிரன் மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம் ஆண் ஜாதகத்தில். இப்ப குருன்னா மூத்த பையன் சொல்லியாச்சு, மனைவினா சுக்கிரன் சொல்லியாச்சு, இளைய சகோதரனா செவ்வாய். ஓகேங்களா? இப்ப ரிஷப ராசியில குரு இருக்குன்னு நம்ம வச்சுக்கலாம். மிதுன ராசியில செவ்வாய் இருக்கு, கடகத்துல சுக்கிரன் இருக்குன்னா இந்த செவ்வாய் ஃபர்ஸ்ட் வந்து சுக்கிரனை போய் பார்க்குது. அப்ப செவ்வாய்ங்கிறது இளைய சகோதரன். அப்ப இளைய சகோதரனுக்கு திருமணம் ஆனாதான் மூத்த சகோதரனுக்கு ஆகும். ஸோ சில பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூத்த பையனுக்கு ஆகட்டும் ஆகட்டும் காலத்தை கடத்திக்கிட்டே போவாங்க. 33 வயசு ஓடி போயிடும். ஓகேங்களா? ஸோ அதனால அதை தவிர்க்கிறதுக்கு வீட்டில் அண்ணன் தம்பி 2 பேர் இருக்கிறாங்க, சின்ன பையனுக்கு தான் கேட்குறாங்கன்னா உடனே நீங்கள் ஜோதிடர், உங்கள் ஊரில் இருக்க அருகில் உள்ள ஜோதிடர் பார்த்து அதை கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. அப்படி இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் சின்ன பையனுக்கு தாராளமாக பண்ணுங்க. அப்போதான் அந்த யோகம் பெரிய நபருக்கு, பெரிய பையனுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே, இதுதான் அந்த அமைப்பு. இல்லை ராசியை வந்து ஒரே ராசிக்குள்ளேயே இருக்கலாம். இப்போ மேசத்திலே குரு பகவான் இருக்கு, மேசத்திலே செவ்வாய், மேசத்திலே சுக்கிரன், இப்படி 3 கிரகம் ஒரே இதுல இருந்தா எப்படி சார் கண்டுபிடிக்கிறதுனா, அஸ்வினி நட்சத்திரத்துல குரு, பரணி நட்சத்திரத்துல செவ்வாய், சுக்கிரன் கார்த்திகை நட்சத்திரத்துல, இப்படி வரிசையா இருந்தாலும் அப்படிதான் வரும். பரணிக்கிறது கார்த்திகை நட்சத்திரம். ஓகேங்களா? அதனால அதை பார்த்து நீங்க பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பானது. ஓகே, கடகராசி நண்பர்கள் பார்த்துட்டோம். சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 58. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 66, தவிர்க்க வேண்டிய எண் 53. துலாம் ராசி அன்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 79, தவிர்க்க வேண்டிய எண் 78. விருச்சிக ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 92, தவிர்க்க வேண்டிய எண் 81. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 85, தவிர்க்க வேண்டிய எண் 75. மகர ராசி அன்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 80, தவிர்க்க வேண்டிய எண் 86. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 33, தவிர்க்க வேண்டிய எண் 34. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 20, தவிர்க்க வேண்டிய எண் 11. அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாள அமைய வாழ்த்துக்கள். உங்களிடம் இருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.